ஆபிரகாமுக்கு வந்த பெரிய சோதனை. தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு மகனை கொடுத்து அவன் மூலமாக ஒரு பெரிய வம்சத்தை உருவாக்கி அவர்கள் மூலம் இந்த உலகத்தை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். ஆனால் ஆபிரகாமும் அவன் மனைவி சாராயும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத அளவு வயதானவர்களாய் இருந்தார்கள். இருபது வருடம் ஓடிவிட்டது. அப்பொழுதும் ஆபிரகாம் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது நம்பிக்கையாய் இருந்தான். அவன் நூறு வயதும் சாராய் தொன்னூறு வயதும் ஆனபோது தேவன் அவருடைய வாக்குத்தத்தத்தை அவர்களுக்கு நினைப்பூட்டினார். சாராய்க்கு குழந்தை பிறக்கப் போகிறது. அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்த பொழுது சாராய் மிகவும் சந்தோஷப்பட்டு அகமகிழ்ந்தாள். அவள் கூறினாள், தேவன் என்னிடம் சிரிப்பை கொண்டு வந்தார். எனவே அவர்களது மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார்கள். ஈசாக்கு என்றால் சந்தோஷம், சிரிப்பு என்று அர்த்தம். ஈசாக்கு பையனாய் இருந்த பொழுது தேவன் ஆபிரகாமை சோதிக்கும்படியாக ஈசாக்கை மோரியா மலைக்கு கூட்டிச் சென்று அவனை பலியிடும்படி கூறினார். ஆபிரகாம் குழப்பமடைந்தான். ஆனால் இன்னும் அவன் தேவனை நம்பினான். ஈசாக்கு விறகை சுமந்து கொண்டான். ஆபிரகாம் கத்தியையும் தீப்பந்தத்தையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் சேர்ந்து மலையின் மேல் ஏறினார்கள். அப்பா, பலியிட ஆட்டுக்குட்டி எங்கே என்று ஈசாக்கு கேட்டான். அதற்கு ஆபிரகாம், தேவன் அதை கொடுப்பார் என்று பதில் கூறினான். ஆபிரகாம் பலிபீடத்தின் மேல் விறகுகளை அடுக்கி ஈசாக்கை கட்டி அந்த விறகின் மேல் படுக்க வைத்தான். அவன் ஈசாக்கை பலியிட கத்தியை எடுத்தபோது ஒரு தேவதூதன் ஆபிரகாமே என்று கூப்பிட்டான். பையனை ஒன்றும் செய்யாதே, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மீது நீ நம்பிக்கை வைத்திருப்பது அவருக்குத் தெரியும். அங்கே ஒரு புதர் தெரிகிறது பார், அதில் ஒரு ஆட்டுக்கடா கொம்புகள் சிக்கி மாட்டிக்கொண்டுள்ளது. மாறாக அதை பலியிடு என்று தேவதூதன் கூறினான். எனவே ஆபிரகாம் தன் மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடாவை பலியிட்டான். பலியிட ஆட்டுக்கடாவை தேவன் கொடுத்ததால் தேவன் கொடுப்பார் என்று அந்த இடத்திற்கு பெயரிட்டான். தேவன் சொன்னது போலவே அவர் வாக்குத்தத்தம் நிறைவேறியது.